இந்த ஆயத்து இப்போ எப்படி? இது சல்லா சல்லா ஹயாத்தோடு இருக்கும்போது நபிக்கு முன்னால் சத்தமா உயர்த்தி பேசாதீங்க உங்களுக்கு இப்போனா இப்போ இந்த ஆயத்து அமல்ல இருக்கு. எப்படின்னு சொன்னா, நபி மதீனாவுக்கு சென்று நபியை ரவுதாக்கு முன்னால் நின்று அங்கே சத்தமா பேசக்கூடாது. எப்படின்னா அங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தோடு இருக்கிறான். நம்ம சுன்னத் ஜமாத்துடைய கொள்கை அதுதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தோடு இருக்கிறான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தோடு இருக்கிறான். நம்ம சொல்ற சத்தத்தை சலாமே கேட்குறான். அப்போ ஹயாத்தோடு இருந்தா எப்படி கண்ணியம் கொடுக்கணுமோ, எப்படி மரியாதை கொடுக்கணுமோ, எப்படி அதபோடு இருக்கணுமோ அந்த அதபோடு தான் இருக்கணும். அல்லாஹ்வுடையார்களே, அதுல கொஞ்சம் பிறநாள் நம்ம அமல்லாம் போயிடும். உமர் இப்னு கத்தாப் ஆட்சி காலத்துல ரெண்டு பேரு மஸ்ஜித் நபவியில சத்தமா பேசிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுதாக்கு பக்கத்துல நின்று கொஞ்சம் தள்ளி. அப்போ உமர்லா அவர் ஒருத்தரை கூப்பிட்டு இந்த ரெண்டு பேரை கூப்பிட்டு வாங்கினாங்க. கூப்பிட்டு வந்து இப்படி கேட்டாங்க. என்ன சொன்னா, அதாவது மண் அந்த மிம்மன் அன்துமா, எங்கேருந்து வரீங்க ரெண்டு பேரும்? அப்போ நஹனு தாயிஃப், நாங்கள் தாயிஃப்லேருந்து வரோம், தாயிஃப்ல தாயிஃப் வாசிங்க நாங்கள் வந்திருக்கிறோம்னு சொல்லும்போது உமர்லா சொன்னாங்களா, நீங்களாம் மதீனாவாசி மட்டும் இருந்திருந்தீங்கன்னா சாட்டி எடுத்து பிச்சிருப்பேன். எங்கே வந்து சத்தமாக பேசுறீங்க? யார் இருக்கிற இடம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிற இடம். ஏதோ கபருக்கு போயிட்டா நினைக்காதீங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தோடு இருக்கிறாங்க. ஹயாத்தோடு இருப்பதற்கு பல அத்தாட்சிகள் இருக்கிறது, பல அத்தாட்சிகள்.